நடிகர் யோகி பாபு ஒரு தமிழ் திரைப்பட நடிகர் ஆவார். இவர் பெரும்பான்மையான தமிழ் திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவர் நகைச்சுவை நடிகராக நடிப்பவர். மான் கராத்தே, யாமிருக்க பயமேன் ஆகிய படங்களில் நடித்துள்ளார். தமிழ் சினிமாவின் நகைச்சுவை நடிகர்களுள் தற்பொழுது டாப்பில் இருப்பவர் யோகி பாபு. இவர் நடிப்பில் கடைசியாக தமிழில் aranmanai four வெளிவந்தது. இந்த படம் மக்களிடையே அமோக வரவேற்பை பெற்றது. இதனைத் தொடர்ந்து யோகி பாபு கைவசம் kanguva, Goat, Andhagan, Medical Miracle ஆகிய படங்கள் உருவாகி வருகிறது. ஒரு நகைச்சுவை நடிகராகவும் மறுபக்கம் கதையின் நாயகனாகவும் நடித்து வருகிறார். அப்படி அவர் நடித்து வெளிவந்த mandela திரைப்படம் அனைவராலும் ரசிக்கப்பட்டது. தொடர்ந்து மக்களை திரை மூலம் மகிழ வைத்து வரும் நடிகர் யோகி பாபுவின் சம்பளம் குறித்து விவரம் வெளியாகியுள்ளது. அதன்படி யோகி பாபு ஒரு நாளைக்கு ரூபாய் பனிரெண்டு லட்சம் வரை சம்பளம் வாங்கி வருகிறாராம். இந்த தகவலை பிரபல மூத்த பத்திரிகையாளர் பிஸ்மி valaipechu யூடியூப் பக்கத்தில் கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.